வணக்கம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்கிற மாதிரி ஒரு கம்மங்கூழ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் மண்சட்டியில் செய்வாங்க, எல்லார் வீட்லையும் இருக்காது. நம்ம குக்கரில் எப்படி செஞ்சுருவோன்றதை பார்த்துருவோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
கம்பு ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம். அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். நான் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுருக்கேன். இப்போ அந்த கம்பை மட்டும் எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிருவோம். தண்ணி ஊற்ற வேண்டாம். அந்த கம்பை மட்டும் மிக்சியில் போட்டுட்டு லைட்டாக பல்ஸ் மோடில் கரகரப்பாக அரைச்சிக்கிருவோம். ஒன்று ரெண்டாக உடச்சிக்கிருவோம். கம்பு எனக்கு கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, அதனால் உடச்சிருக்கேன். இருந்தாலும் லைட்டாக ஒரு உடச்சிட்டு இந்த மாதிரி இருக்கணும். அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு குக்கரில் ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி வச்சுருவோம். நான் ஒரு டம்ளர் அந்த கம்பு எடுத்திருக்கேன், 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சுட்டு தண்ணி நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா இந்த அரைச்சி வச்சுருந்த கம்பை அதோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு உப்பு போட்டு கொஞ்சம் கலந்து விட்டுக்குருவோம். மிக்சியில் அடிச்சிருக்கோம்ல, கீழே கெட்டி ஆயிரும் சூடு ஏற ஏற. அதனால் கலக்கி விட்டுட்டு விசில் போட்டு 3 விசில் வந்ததுக்கப்புறமா திறந்து பார்ப்போம். கீழே கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். லைட்டாக கரண்டியை வச்சு கரைச்சி விட்டிங்கனாக்கா வந்துடும், நல்லா மிக்ஸ் ஆயிரும். இதை வந்து அப்படியே ரெஸ்ட்டில் கொஞ்சம் நேரம் வச்சுருவோம். மூடி ஒரு ரெஸ்ட்டில் வச்சுட்டு அப்புறமா திறந்து பார்த்தோம்னா நல்லா செட் ஆகிருக்கும். பாருங்கள் எவ்வளோ செட் ஆயிருச்சுன்னு. லூஸாக இருந்துச்சு. இப்போ கரண்டி வச்சு எடுத்து அப்படியே அல்வா மாதிரி வரும். இதை எடுத்து அப்படியே நீங்கள் தட்டில் வச்சு குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கரலாம். இதை நான் என்ன செய்ய போகிறேன்னா, இப்போ உருட்டி இப்படி தான் முந்தியெல்லாம் செய்வாங்க. உருட்டிட்டு மண் சட்டியில் நீச்ச தண்ணியாவது மோராவது கலந்து வச்சுட்டு ஊற போட்டுருவாங்க. நான் நீச்ச தண்ணியை ஊற்றிட்டு இப்படியே உருட்டி ஒரு 4 உருண்டையை உருட்டி அந்த தண்ணிக்குள்ளே ஊற போட்டிருக்கேன். இதை நைட்டே செஞ்சு வச்சுட்டு காலையில் எடுத்து கரைச்சி சாப்பிடுவாங்க. நீங்கள் உடனே சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி உருட்டி நீச்ச தண்ணியில் போட்டு மூடி வச்சுருங்க. சாப்பிட போகையில் நம்ம மோர் ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ மூடி வச்சுருவோம், ஊறட்டும்.
போட்டு நீச்ச தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருந்தோம், அப்படியே உருட்டி வச்சுருந்தோம். நல்லா ஊறிடுச்சு. ஒரு உருண்டை எடுத்து நல்லா கரைச்சிட்டு தயிர் கலந்துருக்கேன். இதுக்கு என்னென்ன சைட் டிஷ் வச்சுருக்கோன்னு வந்து காமிப்பா.
சின்ன வெங்காயம், மாங்காய் ஊறுகாவும் வச்சுருக்கேன். இது மாதிரி நம்ம ஸ்கூல் டேஸ்லலாம் சாப்பிட்டு வைப்போம், அதுக்காக இது ஒன்று வச்சுருக்கேன். தேங்காய் துவையல் வச்சுருக்கேன். வத்தல் அப்பளம் பொரித்து வச்சுருக்கேன். மிளகா வத்தல், இன்னும் கொஞ்சம் சீனி அவரை வத்தல், இந்த மாதிரி கத்திரிக்காய் வத்தல் இதெல்லாம் வச்சுக்கிறலாம், நல்லாயிருக்கும். இது எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது.
இந்த கம்மங்கூழ் குடிக்கையில் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிடுங்க. நீச்ச தண்ணி இதெல்லாம் ஊற்றிருக்கோம்ல, சின்ன வெங்காயம் சாப்பிட்டீங்கன்னாக்கா சளி பிடிக்கும்னு ஒரு சிலர் நினைப்பாங்க. அந்த மாதிரி சளியெல்லாம் பிடிக்காது. கண்டிப்பாக வெங்காயம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவும் குளிர்ச்சியாக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு இது எப்படி இருந்துச்சுன்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.